அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான நன்மைகள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஜோதிட ரீதியாக ஒருவரது லக்னத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு மறுபிறவி கிடையாது என்று கூற்று நிலவி வருது. ஒருபுறம் இருக்க அவரது கடைக்கண் பார்வை படாதா என்று காத்திருப்போர் பல இந்த பூமியில இருக்காங்க. அவருடைய பார்வைப்படும் கடைக்கண் பார்வை படாதா என்று காத்திருப்போர் பலர் இந்த பூமியில இருக்காங்க. அவருடைய பார்வைப்படும் ஸ்தானம் எல்லாம் நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கு. குருவிற்கு உகந்த நிறம் மஞ்சள் நிறம். எப்படி ஒருவரது வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாகும் என்ற பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். குரு பகவான் உகந்த நிறம் மஞ்சள். அதே போல குரு பகவானுக்கு உகந்த நிறமாக இருப்பது வியாழக்கிழமை. இந்த நாட்களில் நம்ம மஞ்சள் நிறத்திலான உடைகள் மற்றும் பொருட்களை பயன்படுத்துவது நல்ல பலன்களை தரும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாட்டை மேற்கொள்வது நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து வியாழக்கிழமை அன்று நாம் விரதம் இருந்து சகல செல்வங்களும் பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினத்தில் கோவிலுக்கு சென்று அங்குள்ள நவ கிரகங்களை வணங்கிவிட்டு குரு பகவானுக்கு மஞ்சள் நிறத்திலான பூக்களை சாற்றி வழிபட வேண்டும். மஞ்சள் நிற பூ கிடைக்காவிட்டாலும் குரு பகவானுக்கு உகந்த முல்லைப்பூவையும் சாற்ற வேண்டும். குரு பகவானுக்கு கொண்டை கடலை மிகவும் பிடித்த ஒன்று. அன்று அவருக்கு மாலை சாற்றுவது சென்றால் நாம கொண்டை கடலையும் சேர்த்து மாலையாக சாற்றி வழிபடலாம். இதன் மூலம் குரு பகவானின் அருள் பெற்று யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. மஞ்சள் நிற உணவுப் பொருட்களை தானம் அளிப்பதால் மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழைப்பழம், கொண்டை கடலை போன்றவற்றை தானமாக நம்ம அளிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாட்டை மேற்கொள்வதால் தடைகள், சுப நிலவுகள் விரைவில் நடைபெறும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலுமே குறைந்துவிடும். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வலிமை இழந்து காணப்பட்டால் அவருக்கு நல்ல பலன்கள் உண்டாகுவதை பிரபஞ்சம் தடுத்துவிடும். அவருடைய பார்வை பெறும் ஸ்தானத்தில் நடக்கக்கூடிய நன்மைகள் நடைபெறும், தடைபடக்கூடியதாகவும் இருக்கு. உத்தியோகத்தில் குருவின் பார்வை ஐந்தாம் இடமான புத்திரபாக்கியம் தரக்கூடிய ஸ்தானத்தில் பதிவதால் குரு பாக்கியம் கிடைப்பதில் உங்களுக்கு இருந்த தோஷங்கள் நீங்கும். ஆனால் ஒரு வலிமை இழந்து அந்த ஸ்தானத்தில் சிக்கல் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரச்சனைகளை தவிர்க்க குருவின் அருள் கட்டாயம் நமக்கு வேண்டும். குரு பகவானை மேற்கொள்ளும் போது குரு பகவானின் ஸ்லோகங்களை உச்சரிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குரு ஸ்தானத்தில் இருக்கும்போது தோஷங்கள் நீங்கி நன்மைகள் பெறக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதுவே ஒரு குறிப்பிட்ட வலிமை பெற்று இருக்கும்போது நினைத்து பாருங்கள், அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கி விடக்கூடியதாக இந்த வியாழக்கிழமை நாள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தெய்வங்களுமே அவரை வழிபட ஒரு குறிப்பிட்ட நாள் சிறந்த நாளை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் நாம் எந்த கிழமையில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வது இன்னும் நிறைய நன்மைகள் நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. திங்கட்கிழமை நாட்களில் நாம் சிவனுக்கு பிடித்த உகந்த மலர்களை வைத்து வழிபடுவது நல்லது. ஈசனை நினைத்து நாம் திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமான், துர்க்கை அம்மன் ஆகியோருக்கு வழிபட உகந்த நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதம் இருந்து லாகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு ஏற்றி வந்தால் இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரும். கணபதியை வணங்க பல திறமை நாள் அப்படின்னு சொல்லப்படுது. கிடைத்த எந்த ஒரு சுய காரியத்தையுமே நாம் தொடங்குவதற்கு முன்பு முழு முதல் கடவுளான விநாயகரை வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை வியாழ பகவானுக்கு உகந்ததாக இருக்கு. அந்த சமயத்தில் அவரின் துணைவியான லட்சுமி தேவியை வணங்குவது உகந்த நாளாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை நாட்களில் விரதமிருந்து துர்க்கையம்மனை வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு சேர்க்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. பெண்களுக்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமைகளில் விரதம் இருந்து திருமால், ஆஞ்சநேயர், அது மட்டும் இல்லாமல் காளி தேவியை நாம் வழிபட உகந்த நாளாக இருக்குது. அத்தோடு நிதி அரசன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. குரு பகவான் பொறுத்தவரை இங்கு நவகிரகத்தின் மையமாக முதன்மை கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருந்து வணங்கி வர சூரிய தோஷம் விலகி வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை நம்ம வியாழக்கிழமைகளில் செய்து வருவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வாரத்தில் வரக்கூடிய 7 நாட்களில் வியாழக்கிழமை பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பகவானின் வழியால் எழுந்திருக்கக்கூடிய நிலைமையே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாரத்தில் 7 நாட்கள் வியாழக்கிழமை மிக சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பிரகஸ்பதி என்னும் குரு பகவான் உங்களுக்கு குறித்த வேறுபாடுகளை வியாழக்கிழமைகளில் மிகப்பெரிய ஒரு விரத தினத்தன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இது பண்ண வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிறகு மஞ்சள் நிற பூக்கள், அது மட்டும் இல்லாமல் அதனை கொண்டு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் செய்வதும் நல்லது. இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. சிலர் எத்தனையோ சாமி படங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் வைத்து வழிபடுவாங்க. பூஜை அறையில் அவரவர் சக்திக்கு ஏற்ப நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ தீபம் ஏற்றுவாங்க. மறந்தும் கூட நம்முடைய வீட்டு பூஜை அறையில் சில படங்களை வைத்து வணங்கக்கூடாது. அதே போல் கோவிலில் மட்டுமே ஏற்றக்கூடிய தீபங்களை நம்முடைய வீட்டில் ஏற்றக்கூடாது. இதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில் முக்கியமாக சில விஷயங்களை செய்ய வேண்டும். நம் வீட்டு பூஜை அறை சுத்தமாக இருக்க வேண்டும். கண்ட குப்பைகளை போட்டு வைக்கக்கூடாது. காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். 2 வேளை விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் காலையிலேயோ அல்லது மாலையிலோ விளக்கு ஏற்றலாம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதும் மாலையில் பிரதோஷ காலத்தில் விளக்கு ஏற்றுவதும் கூடுதல் சக்தியை தரக்கூடியதாக இருக்குது. குத்து விளக்கு பூஜை அறையில் வெள்ளி, பித்தளை, செம்பு, வெண்கலம் போன்ற பொருட்களை வைத்து இருப்பது ரொம்பவும் நல்லது. எவர் சில்வர் செய்த பொருட்களை மறந்தும் கூட நம்ம வாங்கி விட வேணாம். அது சனி பகவானின் ஆதிக்கத்தை அதிகரித்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய பூஜை அறையில் ஏற்றிய விளக்கு தானாக அணையக்கூடாது. நாம் தான் குளிர்விக்க வேண்டும். தவறுதலாக விளக்கு அணைந்து விடும் பட்சத்தில் நாம் இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தானாக அணைந்த தீபத்தை மீண்டும் நாம் ஏற்றி நாம குளிர்விக்க வேண்டும். அதே நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானாக அணைய வேண்டும். அது அணையக்கூடாது. நம்முடைய பூஜை அறையில் புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ணர் படம், விக்கிரகம் ஆகியவற்றை வீட்டில் வைக்கக்கூடாது. பசுக்களோடு உள்ள மற்றும் ராதையுடன் கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணர் படத்தை வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம்.
குலதெய்வ படம் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும்.
பொதுவாக வீட்டு பூஜை அறையில் முழு முதல் கடவுளான விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, பால திரிபுர சுந்தரி போன்ற படங்களை வைத்து வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல்.
குலந்தாய் குலம் காக்கும் குலதெய்வ படம் அது உக்கிரமாக இருந்தாலுமே நிச்சயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்தி வைத்துக் கொள்வதும் சிறப்பு. விநாயகர், முருகன் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைப்பதும் நல்லது. எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் உக்ர தெய்வங்களான மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் ஒரு நாளைக்கு 2 முறை பூஜை செய்வது நல்லது. அப்படி இல்லாவிட்டால் மாலை நேரத்தில் நாம் விளக்கேற்றி வழிபடலாம். பூஜை அறையில் தெய்வங்களுக்கு சிறிய அளவில் நெய்வேத்தியம் படைப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இது போல செய்து வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூஜை அறையில் வலம்புரி சங்கு, சால கிராமம் வைத்து வழிபடலாம். அது நம்முடைய வீட்டில் சக்தியை அதிகரிக்க செய்யக்கூடியதாக இருக்குது. பூஜையின் போது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அடுத்த நாள் அதே ஓரையில் நம்ம பூஜையில் நம்ம வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.